இந்த இனிமையான காலை வேளையில் நீங்கள் நினைத்த காரியம் கைகூட வேண்டும் என்று அந்த கந்தவேல் கடவுள் முருகப்பெருமானை சிக்கனப் பற்றி அருள் நேரத்தின் ஆனந்த ஆரம்ப நிகழ்வுக்கு எங்கள் குழுவினரோடு அழைத்துச் செல்கின்றோம். ஆன்மீக அன்பர்களே, இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு தமிழகம் பெற்றெடுத்த நன்முத்து பார்ப்போற்றும் பாம்பன் சுவாமிகள். எப்படி பார்ப்போற்றும் பாம்பன் சுவாமிகள்? நான் அடிக்கடி சொல்வது உண்டு, நம்முடைய இந்த தேசத்தில் சமய குரவர்கள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள், அவதார புருஷர்கள், சித்த புருஷர்கள் நடந்து தேய்ந்த மண் இந்த தமிழ் மண். அதிலும் குறிப்பாக முருகப்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட கச்சியப்ப சிவாச்சாரியார், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் நவீன உலகத்தில் இந்த நூற்றாண்டுகளில் நம்மோடு வாழ்ந்து இறைவனோடு இரண்டர கடந்து தன்னுடைய நாவால் கந்தபுராணத்தையும் கந்தர் அனுபூதியையும் கந்த சஷ்டி கவசத்தையும் பெருமையை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்த வாரியார் சுவாமிகள், இப்படி எண்ணற்ற மனிதர்களுடைய பெருமைகளை, அருமையை, சிறப்புகளை அவ்வப்போது நாம் செவிமடித்து வருகின்றோம். அந்த வகையில் நான் அடிக்கடி பாம்பன் சுவாமிகளுடைய சிறப்பை குறித்து உங்களுக்கு நினைவூட்டுவதனுடைய கடமை, இந்த நவீன உலகத்தில் எல்லா செல்வ வளம் நம்மிடத்தில் இருந்தாலும் உடல் நோய் அடிக்கடி வருவதால் நாம் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. எது சிறந்த வாழ்க்கை? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். வாழ்க்கை என்பது பெரிய நீச்சல் குளம் வைத்த இல்லமும் பெரிய வசதியான காரிலும் போவதல்ல, ஆஸ்பத்திரிக்கே போகாமல் இருக்கிறது தான் வாழ்க்கை. அதுக்கு என்ன அப்படிங்கிறத இந்த புலர்காலை பொழுதில் உங்களுக்கு சொல்லித்தரேன். பாம்பன் சுவாமிகள் எழுதிய ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாட்டு எழுதினார். அதில் குறிப்பாக சண்முக கவசம், குமாரத்தவம். இந்த சண்முக பதையே நமோ நமக, சஷ்டகிரி பதையே நமோ நமக, நடச்சிவ பதையே நமோ நமக, மஞ்சுள பதையே நமோ நமக, குஞ்சர பதையே நமோ நமக, அந்த நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வரிகளை தினசரி நீங்கள் பாராயணம் பண்ணலாம். ஒரே ஒரு முறை செய்தால் போதும், உடம்புக்குள்ள நோய் எதிர்ப்பு சக்தி உண்டுன்னு எழுதுறாங்க. ஏன்னா மற்றவர்களுக்கும் பாம்பன் சுவாமிகளுக்கும் என்ன வித்தியாசம்? பரப்பன் விளைசையில் அவருடைய ஆலயம் இருக்குது. தமிழகத்தினுடைய தலைநகர் சென்னையிலே இருக்கக்கூடிய திருவான்மையூரிலே அவர் மூச்சடக்கிய அந்த ஜீவ சமாதி இங்கே இருக்கிறது. நாள்தோறும் நித்திய பூஜை நடைபெறுகிறது. மனித பிறவியில் நீங்கள் ஒரு முறையேனும் பரப்பன் விளைசைக்கு போகணும். அது ராமநாதபுரம் மாவட்டம். சென்னைக்கு வர நேருகின்றவர்கள் அந்த பாம்பன் சுவாமியினுடைய அந்த பிருந்தாவனத்திற்கு நீங்கள் அதிஷ்டானத்திற்கு போய் வழிபட வேண்டும்.
ஏன் என்று கேட்டால், நம்மெல்லாம் கந்தசஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு ஒரு முறை சொல்வோம், ரெண்டு முறை பாராயணம் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை சொல்லு வரான் கந்தசஷ்டி கவசத்தை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இருபத்தி நாலு மணி நேரத்தில் சரியாக பன்னிரெண்டு மணி நேரம் கந்தசஷ்டி கவசத்துக்கு தான் தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கார். வேலை பார்த்தா, மயிலை பார்த்தா முருகா முருகா முருகா, பச்சையை பார்த்தா பசுமையை பார்த்தா முருகா முருகா முருகா, உண்ணும் உணவை பார்த்தா பருகும் நீரை பார்த்தா விவசாய நிலத்தை பார்த்தா முருகா முருகா முருகா, நடந்தா முருகா, அமர்ந்தா முருகா, படுத்தா முருகா. அப்படி பாம்பன் சுவாமிகள் வாழ்க்கை இரண்டரை முருகனோடு வாழ்ந்திருக்கார். அவர் வாழ்க்கையில் எப்படி முருகன் அருட்காட்சி செய்தார்னா, சென்னையில் இன்றைக்கும் இருக்க தம்புச்செட்டி தெருன்னு, அதில் ஒரு முறை ஐயா பயணப்பட்ட போது எதிரிலே வந்த குதிரை வண்டி மோதி அவருடைய கால் எலும்பு முறிஞ்சிடுத்து, ரெண்டா முறிஞ்சிடுச்சு. பிறகு அவருடைய நண்பர்களெல்லாம் சேர்ந்து பிறகு அங்கிருக்கின்றவர்கள் அடையாளம் கண்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய ராயப்பேட்டை மருத்துவமனை அன்றைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். நடந்த உண்மை, வரலாற்று பதிவு, இது சத்தியத்திற்கான சாட்சி. மருத்துவர்களெல்லாம் சோதனை செய்து மருத்துவ முதலுதவி செய்து எலும்பு இணைவது கடினம். ஏன்? சுவாமி இயல்பிலேயே புலனடக்கத்திற்காக இந்த புளி, உப்பு, மிளகாய் இதெல்லாம் உணவில் சேர்த்துக்கிறது இல்லை. எலும்பு இணைவது கஷ்டம். அவங்க மட்டும் இல்லை, அயல் நாட்டிலிருந்து இங்கு வந்து பணியாற்றிய செவிலியர்களும் கைவிரித்தார்கள். சாமி மருத்துவமனையில் இருக்காரு. முருகனை மனசுல நினைச்சு சிரிச்சாராம். இந்த கவசம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் கவசம் சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, உடல் உறுப்புகளை காக்கக்கூடிய சக்தி அந்த கவச பாடல்களுக்கு உண்டு. நான் உனக்கு நாள்தோறும் பித்தனா இருந்து ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு மணி நேரம் சுமார் முப்பத்தி ஆறு முறை சொல்லியிருக்கேன், ஏன் எலும்பே சேராதுன்னா அப்போ ஊரில் எல்லாரும் முருகா உன்னை கிண்டல் பண்ண போகிறாங்க பார்த்துக்கோங்கன்னாராம். ஒரு குறிப்பிட்ட தினங்களுக்கு பிறகு மாலை நேரத்தில் அந்த இரவு வெளிச்சம் வரக்கூடிய வேளையிலே மயில் இரண்டு மருத்துவமனைக்கு வந்ததாகவும் குடந்தை வடிவில் வந்த பாம்பன் சுவாமிகளின் பக்கத்திலே பாயில் படுத்திருந்ததாகவும் அந்த முறிந்த எலும்புகளை அப்படி தாங்கி பிடித்ததாகவும் காட்சி இருக்கிறது. இன்றைக்கும் அதற்கான புகைப்பட பதிவு நிழலாக அல்ல, நிஜமாக பாம்பன் சுவாமிகள் ஆலயத்தில் இருக்கு.
இவ்வளவு எதற்காக நான் சொல்கின்றேன் என்றால், இன்றைக்கு நோய் தீர்க்கும் மருந்தாக அது இருக்கிறது. நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் சென்னை டு திருச்சிக்கு போகிற சாலையில் திண்டிவனம் பக்கத்தில் பெரும்பேர் கண்டிகைன்னு இருக்குது. அது மலைமேல் இருக்கக்கூடிய முருகன் சுமார் ஐயாயிரத்தி அறுநூத்தி மூன்று வருடங்களுக்கு முற்பட்டது. சத்ரு சம்ஹார எந்திரம் இருக்கும் திருச்செந்தூரில், ஆனால் இங்கே கல்லாவே இருக்கு. அந்த முருகனை சேவிப்பது, பாம்பன் சுவாமிகளுக்கு அருள் செய்த இந்த முருகனை சேவிப்பது, எல்லா முருகனும் ஒன்றுதான். வாழ்க்கையில துன்பங்கள் உங்களை நெருங்காமல் இருக்க, நோய் நொடிகள் வராமல் இருக்க நாள்தோறும் நீங்கள் சொல்ல வேண்டியது பகை கடிதல், சண்முக கவசம், குமாரத்தவம். காரணம், வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று வைதாரையும் வாழ வைத்த அந்த தெய்வ சிகாமணியான முருகனுக்கு அருட்காட்சி தந்த பாம்பன் வழி நின்று நாம் முருகனை பார்த்தோம். இந்த வழி நாள் மட்டுமல்ல, இந்த நாள் மட்டுமல்ல, வருடத்தின் எந்த நாளும் நாம் உய்வு பெற முருகநாமத்தை சொல்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.